ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி நொச்சிவேல் புதூர் என்ற ஒரு கிராமத்துக்குள்ளே, என்னுடைய தாய் பிறந்த கிராமம், அந்த கிராமத்துக்குள்ளே போனேன். சாலைகள் மிகவும் குண்டும் குழியுமாக இருந்தது அப்படிங்கிறத ஒரு வீடியோ பதிவு செய்துட்டு கவுன்சிலர் கோவிந்தராஜ் வந்து போய் பார்ப்பாரா, எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் குழு வந்து போய் பார்க்குமா, மேயர் அன்பழகன் குழு போய் பார்க்குமா அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் ழகரம் செய்தியின் எதிரொலியாக, அங்கு மக்கள் கொடுத்த பேட்டியின் எதிரொலியாக கோவிந்தராஜ் கவுன்சிலர் KN சேகரனுடைய தரப்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட உத்தரவின் பேரில் அங்கே போய் பார்த்துருக்காங்க. ஒரு நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அந்த நொச்சியில் புதூர் கிராமத்திற்கு ஒரு நல்ல சாலை, தரமான சாலை கிடைக்கும் என்று அவருடைய உதவியாளர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு, ஆனால் நீங்கள் போட்ட செய்தியின் எதிரொலியாக இந்த மாதிரி வேலை நடந்திருக்கு, நிச்சயமாக நல்ல சாலை, தரமான சாலை நொச்சியில் புதூர் கிராமத்திற்கு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். நொச்சியில் புதூர் கிராமத்துக்குள்ளே நுழையும் போதே, அந்த தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து உள்ளே போகும்போதே இது எத்தனாவது வார்டுங்கிறத ஒரு போர்டு இருக்கணும். அந்த போர்டை முதல்ல வைங்க. இங்கிருந்து இந்த மெயின் சாலையிலேருந்து நொச்சியில் புதூர் வரை தரமான சாலை, மிகவும் சரியான சாலை, கொஞ்சம் அகலமான சாலை, விரிவான சாலை அமைக்க வேண்டும் அப்படிங்கிறத அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர்களுக்கு ஒரு கோரிக்கையாக நம்ம வைக்கிறோம். நீங்கள் சென்று உங்களுடைய தரப்பு சென்று பார்த்ததற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகள், நீங்கள் ஊரப்பாக்கத்துலேருந்து வண்டலூர், தாம்பரம், இன்னும் கிண்டி ரோடு, அந்த ரிங் ரோடு வரலையும், அதுக்கப்புறம் நல்லா இருக்கு ரோடு, இது வரலையும் குண்டும் குழியுமாக மோசமாக இருக்குது. அப்புறம் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி ரத்தனமங்கலங்கிற ஊருக்கு ஒரு குபேரர் கோயிலுக்கு நான் சாமி கும்பிட போனேன். அதில் ஒரு 7-8 கிலோமீட்டர் அது மாதிரி தான் சாலைகள் மிகவும் அப்படியே டடடன்னு ஆடுது, சாலைகள் சரியில்லை. தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தாம்பரம் மாநகராட்சியினுடைய மேயர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மிகவும் கொடுமையாக இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதுமாக இருந்து இன்னும் வெளிமாநிலங்களிலிருந்து கூட திருச்சி வழியாக அங்கேருந்து சென்னைக்கு போகக்கூடிய மக்களுக்கு அந்த சாலைகளில், இந்த சாலைகள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த பக்கம் போறாராம், விடியா ஆட்சி விடியா ஆட்சி என்று எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஆனால் அந்த சாலையில் தர்ணா போராட்டம் செய்யலாமே. தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த கடையில் நீங்கள் புரோட்டா தின்னுறீங்க? நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? ஆக தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு மோசமாக, அதுவும் குண்டும் குழியுமான சாலைகள் மிகவும் மோசமாக, பெரம்பலூர்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தாண்டி அங்கிட்டு போயிட்டீங்கன்னா அதுலேருந்து குண்டும் குழி சாலை தான். ரொம்ப ஒரு 4-5 பாலம்லாம் இருக்குது, தட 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 தடன்னு ஆடுது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் அந்த சாலையெல்லாம் போகிறீங்களா? நீங்கள் கல்வித்துறை அமைச்சர் மட்டும் கிடையாதுங்க, அந்த குடும்பத்தினுடைய ஒரு முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய நீங்கள் சென்னை மாநகர பெருநகர பகுதியில், முக்கியமாக தாம்பரம் மாநகர பகுதியில் இந்த அளவுக்கு குண்டும் குழியுமாக சாலைகள் இருக்கிறதே, இதே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவியா, இல்லைன்னா ஒரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரா, KN Nehru இருக்கக்கூடிய பதவியை வந்து அவருக்கு எடுத்துட்டு அவர் கட்சி தான் முக்கியம். எப்படி கர்மவீரர் காமராஜர் அவர்கள் வந்து அவங்களுக்கு இணையெல்லாம் யாரையும் நம்ம பேசக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், முதலமைச்சர் பதவி வேண்டாம், கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் சொல்லி முதலமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவங்க தான்.
அப்படி கட்சிக்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடியவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்களான்னு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட 470 நாள் வரலையும் 400 நாளுக்கு மேற்பட்ட நாட்களில் சிறையில் இருக்காங்க. முழுமையான வழக்கு முடிக்கப்படாத நிலைமையில், ஜாமீனே கொடுக்கப்படாத ஒரு நிலைமையில் அவர் வந்து ஜெயிலில் இருந்துட்டு வெளியில் வந்திருக்கார். கரூர் பகுதியில் பட்டாசு வெடித்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாட்டம் நடத்துகிறார்கள். அது அவர்களுடைய தரப்புலேருந்து பார்க்கும்போது அவருடைய விசுவாசிகள் கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக இருப்பது அது அவருடைய தன்மை, அதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் முழுமையான தீர்ப்புகள்லாம் வராமல் இருக்கும்போதே எந்த விதமான ஜாமீனும் கொடுக்கல அப்படின்னா அப்போ நீங்கள் எதுக்கு கொடநாடு கொலை கொள்ள சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதுக்கு விசாரணை நடத்தலை? கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மத்திய அரசு ஏன் கையில் எடுக்கக்கூடாதா? மாநில அரசு கைவிட்டு விட்டது. திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கைவிட்டு விட்டது. 4க்கு மேற்பட்டவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி தான் அதில் முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது உலகுக்கே தெரிஞ்ச விஷயம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடவடிக்கை எடுத்து அது சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சிறையில் தள்ளுவோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு தனி சிறை வைத்து எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள தூக்கி போடுவோம்னு சொல்ல இப்போ இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஏன் நடவடிக்கை எடுக்கல? நாம் ஒரு ஆட்சியை கேவலமாகவோ இழிவாகவோ மோசமாக பேசக்கூடாது. நான் அப்படி பத்திரிகையிலேருந்து வரல. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு பத்திரிகையாளராக 20 ஆண்டு காலமாக பத்திரிகை அனுபவம் உள்ளவராக இருக்கும். மயிறு மட்டம் கோத்தாங்க சீமான் மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு ஆட்சியினுடைய நிலைகளை சுட்டி காட்ட வேண்டும். அப்படித்தான் நம்ம சுட்டி காட்டுறோம். நீங்கள் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக உதயநிதி அவர்கள் இருந்திருந்தால் இந்த பிரச்சனைக்கு வேலையே இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு நல்லது நடக்கும். திமுக 2026 ஆட்சியை பிடிப்பது உறுதி அப்படிங்கிறத நம்மளும் செய்தியாக வெளியிடலாம். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டு இருப்பதனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான வருவதற்குண்டான வழிகள் இருக்கிறதே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தனித்தன்மையால் தனிப்பட்ட செல்வாக்கால் ஆட்சிக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்கிற நிலைமையெல்லாம் மீண்டும் கொண்டு வந்துடாதீங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது தான் பொள்ளாச்சியில் பாலியல் ரீதியான சம்பவங்கள் நினைச்சு அண்ணா விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா, என்னை இப்படி கொடுமைப்படுத்தி என்னை கற்பழிக்கிறீங்களாண்ணா, வலிக்குதுண்ணா வலிக்குதுண்ணான்னு கதறி அழுத சம்பவங்கள்லாம் உலகம் முழுக்க கேட்டதை மறக்க முடியுமா? சில அமைச்சருடைய மகன்கள் சில கல்லூரி பெண்களை வந்து திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றி என்ன அவர்களிடத்துல பணத்தை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ண கதையெல்லாம் நமக்கு உண்டு. என்ன சுற்றுலா பயணமாக சென்று கொண்டிருந்த நிலைமையெல்லாம் நமக்கு தெரியும். அதே போல் துப்பாக்கி சூடு நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. தூத்துக்குடி மக்கள் அதை மறந்து விடுவார்களா? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எவ்வளோ மைனஸ் இருக்குங்கிறத நீங்கள் கருத்தில் கொண்டு நல்லது செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். இன்னைக்கு விஜய் வந்து மது ஒழிப்பு பிரச்சனையை கையில் எடுத்துருவாருன்னு சொல்லி தான் நீங்கள் திட்டமிட்டு திருமாவளவனை நீங்கள் களத்தில் இருக்கிறீர்கள். அவருக்கு ஒன்றும் மது ஒழிப்பு நடக்கணும், இந்த தமிழ்நாட்டு மக்கள் தாலி அறுக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்ற ஒரு பொதுநல நோக்கம் பெரிய அளவுக்கு இல்லை. அப்படி இருந்திருந்தால் சாகுமுறை உண்ணாவிரத போராட்டம் இல்லைன்னா வந்து அற போராட்டம் ஏதோ அப்படி ஏதாவது செஞ்சுட்டு போயிடுவார். சும்மா பெயர் அளவுக்கு மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிவிட்டு விஜயோட மாநாடை வந்து அதை பரபரப்பாக பேசப்படுகிறது தடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்து தான் திமுகவினுடைய சதின்னு சொல்லப்படுகிறது. நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியை தவறாக பேசலை, அப்படி இப்படி பேசலை. ஆனால் அவரும் தரமில்லாத கட்சியை தரமான கட்சியை நடத்தி இருக்கணும். நான் மாற்று பெண்களை கூட்டி கொண்டு ஓடு அப்படியான சம்பவங்கள்லாம் நடந்ததுனால தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கட்சி கொடிகள் கிராம பகுதியில் ஏற்ற முடியாமல் இருக்குது. நல்ல கட்சியாக தரமான கட்சியாக விடுதலை கட்சி இருக்கணும். விடுதலை சிறுத்தைங்கிற சிறுத்தைகள் கட்சின்னு இருக்கு இல்லையா, அதில் எந்த இடத்துலையாவது சாதி இருக்குதா? ஆனால் அந்த கட்சிக்குள்ளே அந்த சாதியை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திருமாவளவன் அந்த பறையர் இனத்தை சார்ந்தவர் அல்ல, அவர் வள்ளுவர் இனத்தை சார்ந்தவர். ஆனாலும் கூட ஒரு சமுதாயத்திற்காண்டு அவர் நிற்கிறார், மாற்று கருத்தில் அவரை நம்ம பாராட்டலாம், குறைச்சி மதிப்பிடலை. ஆனாலும் கூட இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது ஒரு நாடகம். விஜய் வந்து மது ஒழிப்பு சம்பந்தமாக மிகப்பெரிய அளவுக்கு செய்ய போறாருங்கிறத அங்கேருந்து புஸ்ஸி ஆனந்த் மூலியமாக திமுகவுக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைச்சதுனால ஏன்னா இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிற பிரச்சனையை கையில் எடுத்து விஜயோட அரசியலை கீழே தள்ளணுங்கிற நோக்கத்தில் திருமாவளவனை வச்சு செய்கிறார்கள்னு பரவலாக பேசப்படுகிறது. ஆனாலும் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக யார் இந்த பதவி விளையாட்டுத்துறை அமைச்சராக யார் இந்த ஆலோசனை கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த பதவிக்கு வராமல் ஆரம்பத்திலே உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்திருக்கணும். மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து உள்ளாட்சித்துறைன்னா இப்படி தான் இருக்குமோ, இப்படி தான் இருந்திருக்குமோ, இப்படியெல்லாம் பரபரப்பாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு புரட்சியாக கொண்டு வந்துட்டாரு, நல்ல ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தாரே அப்படிங்கிற லெவலுக்கு உள்ளாட்சித்துறை மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி நிலைக்கு கொண்டு வந்தார். ஊழல் முறைகேடுகள் தான் விட்டுருங்க, யார் செய்யலை கழுது இன்னைக்கு எல்லாருமே ஊழல் செய்கிறாங்க. ஆனால் உள்ளாட்சித்துறையில் மிகச்சிறந்த செயல்பாடுகளை கொண்டு வந்தவர். ஏன்னா அந்த செயல் திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்து துணை முதலமைச்சராக வந்து முதல்வராக இன்னைக்கு வந்திருக்கார். அதுபோல் ஒரு அனுபவங்களை கொடுக்கறதுக்கு உள்ளாட்சி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அப்புறம் வந்து நகர்ப்புற வளர்ச்சி இதெல்லாம் தூக்கிட்டு இதை நீங்கள் கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே துறை உள்ளாட்சித்துறை, ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி எல்லாத்துக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சர்னு ஒருத்தரை கொண்டு வந்திருந்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி மாதிரி இருந்தார் இல்லையா, ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் போல உள்ளாட்சித்துறை அமைச்சர் அந்த போல இருந்திருந்தால் இன்னைக்கு வந்து உதயநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு இருந்திருக்கும். ஆனால் அந்த அரசியல் செல்வாக்கெல்லாம் இல்லாமல் போவதற்கு துணையாகத்தான் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு கொடுத்து அவர் ஒரு டம்மி ஆக்கிட்டீங்க. அவர் நல்ல ஒரு தரமான ஒரு அமைச்சராக ஒரு ஜாம்பவான் மாதிரி இருந்திருக்க வேண்டியவரை அவரை கொண்டு போய் விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்து இப்போ காலம் போன கடைசியில் இப்போ வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்கிறீங்க. உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் ஒன்றிய கவுன்சிலர்கள் இவங்கெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். நாங்கள்லாம் பதவியில் இல்லாத போது இவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. உங்க உள்ளாட்சித்துறையாக கொண்டு வர்றாங்க கொண்டு வரலங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா நீங்கள் சென்னை மாநகரம் போன்ற பகுதியில் ஊரப்பாக்கத்துலேருந்து தாம்பரம் வரலையும் மிகவும் குண்டும் குழியுமாக சாலை இருக்குது. இந்த பெரம்பலூர்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரலையும் தாங்க சாலை நல்ல சாலையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிகவும் குண்டும் குழியுமாக இருக்குது. தரமான சாலைகளை உலகம் முழுக்க இருக்க வெளி மாநிலங்கள்லேருந்து எல்லாருமே சென்னைக்கு வருகிறாங்க. அப்படிப்பட்ட சாலைகளை நீங்கள் வந்து எப்படி இருக்கணும், நல்ல தரமான சாலை. எங்கே பார்த்தாலும் பாலங்கள்லாம் டம்மு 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 டம்முன்னு குண்டும் குழியுமா அழுகுது, ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். காஞ்சிபுரத்துக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்தால் ஒரே புழுதியாக இருக்குங்க, சாலைகள் அவ்வளோ மோசமாக இருக்குது. அங்கே ஏதோ திமுக ஒரு கட்சி கூட்டம் போல் இருக்குது. சாலையில் அந்த பாறைக்கெல்லாம் போர் போடுவாங்களே ட்ரில் வச்சு, அந்த மாதிரி போர் போட்டு அதில் கட்சி கொடி வைக்கிறாங்க. அதில் சாலையை வந்து ட்ரில் போட்டு எதுக்குங்க நீங்கள் வந்து கட்சி கொடி வைக்கிறீங்க? ஆளுங்கட்சிங்கிறதுனால என்ன அராஜகம் வேணாலும் பண்ணுவீங்களா? உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு நான் கேட்கல. காஞ்சிபுரம் மக்கள் வந்து ஐயோ ரோட்டில் போய் போர் மாதிரி போட்டு, ராடில் போர் மாதிரி போட்டு அதில் கட்சி கொடி வைக்கிறாங்களே அப்படிங்கிற லெவலுக்கு பேசுகிறாங்க. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா இந்த திருமாவளவன் வச்சு மது ஒழிப்பு மாநாடு, விஜய் அரசியலை வந்து வீழ்த்தணும். நீங்கள் விஜய் அரசியலை வீழ்த்தணும்னா நினைக்காதீங்க, அவரெல்லாம் அதிகாரத்துக்கெல்லாம் பெரிய அளவுக்கு வரவே முடியாது, ஓட்டு வங்கிகள்லாம் பெரிய அளவுக்கு கிடையாது. அங்கேயே புஷியானந்த் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிறவர் இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த கட்சியில் இருக்க கட்சியில் பொதுச் செயலாளராக வந்து அவர் அரசியல் எப்படி பண்ண போகிறாரு? ஆகையினால இந்த கட்சியில் வந்து அங்கேயே உள்கட்சி பூசல் நிறையா இருக்குது. அந்த கட்சிக்குள்ளேருந்தே திமுகவுக்கு பல்வேறு ரகசிய தகவல்லாம் வருது. மது ஒழிப்பு வந்து விஜய் கையில் எடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் திருமாவளவன் வச்சு நீங்கள் கையில் வச்சு பண்ணுறீங்க. ஆனாலும் கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். சென்னை மாநகர பகுதியில், தாம்பரம் மாநகர பகுதியில், ஆவடி மாநகர பகுதியில் நல்ல தரமான சாலைகளை அமைச்சு அந்த மக்கள் மத்தியில் நல்ல பேர் வாங்க. அதுபோக நீங்கள் வந்து இந்த விளையாட்டுத்துறை அமைச்சருங்கிற பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு வேளாண்மைத்துறை அமைச்சர் வாங்க. வேளாண்மை தான் இன்னைக்கு அரசியலில் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்குது. MRK Panneerselvam அவர் வந்து இருக்கார், எல் சுரேஷ் ஊழல் பண்ணுறாரு, முருகேசன் ஊழல் பண்ணுறாரு, குருமணி ஊழல் பண்ணுறாங்கன்னு பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டிருக்கோம். நீங்கள் வேளாண்மைத்துறை அமைச்சராக வாங்க, இல்லைனா வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக வாங்க. வேளாண்மைத்துறை அமைச்சராக வேறு யாருக்காவது ஒருத்தர் MRK பன்னீர்செல்வத்துக்கு இல்லாமல் வேறு யாருக்காவது கொடுங்க. ஏற்கனவே துறை கொண்டு கொடுத்தீங்க MRK Panneerselvam, ரெண்டு பேத்துக்குமே வன்னியர் தான், வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறது. அதுபோக நீங்கள் மதுக்கடைகளை மூடுறீங்களோ இல்லையோ, சாராய ஆலைகளை மூடுறீங்களோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக நீங்கள் வந்து தென்னங்கல் பணங்கள், அதாவது தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய தென்னை மரம் பனைமரம் ஏறும் விவசாய பெருமக்கள் உழைத்து பிழைத்து கொள்வார்கள். அதற்குண்டான வழிவகைகளை செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிமுக பிளவுபட்டிருக்கு, அதனால நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் நினைக்காதீங்க. ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா திமுக காணாம போயிடும், திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அதிமுக காணாம போயிடும். இந்த 2026 தேர்தல் என்பது ஒரு விஷப்பரீட்சை தான். இந்த தேர்தலில் இந்த 2026 யார் எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சி பிழைத்துக் கொள்ளும், எந்த கட்சி ஆட்சிக்கு வரலையோ அந்த கட்சி காலியாக போயிடும். ஏன்னா எதிர்கட்சியாலாம் இருந்து உதயநிதியால் ஒரு அரசியலும் பண்ண முடியாது. அதே போல எடப்பாடி பழனிசாமி எல்லாம் வந்து நான் முதலமைச்சரானாலும் ஒருபோதும் கேட்க மாட்டார், அம்மா ஆட்சின்னு தான் சொல்லுவார். இங்கே வந்து அம்மையார் சசிகலா அவர்களும் எடப்பாடி பழனிசாமியோட மறைமுகமாக ஒரு கூட்டணியில் இருக்கார். அதனால வந்து முக்குலத்தோர் சமுதாயம் அப்படியே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட்டுருன்னு சொல்ல முடியாது. பொதுச் செயலராக அம்மையார் சசிகலாவோ செங்கோட்டையனோ SP வேலுமணியோ CV சண்முகமோ விஜயபாஸ்கரோ இப்படி யாராவது இருக்கணும். பழனிசாமி இல்லாத பொதுச் செயலாளர் எப்படி அதிமுக வருதோ அந்த அதிமுக வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும். அப்படி ஆட்சியை பிடித்தால் நிச்சயமாக வரவேற்போம். ஆனால் ஆட்சி மாற்றம் என்பது கட்டாயம் கட்டாயம் தேவை. ஆட்சி மாற்றம் தேவையில்லை, நாங்களே ஆட்சி செய்ய வேண்டும் என்று திமுக நினைத்தால் நல்ல தரமான சாலைகளை அமைக்கணும். மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர் அட்டாவட்டி ரவுடித்தனம் செய்கிற வேலைகளெல்லாம் செய்கிறார்கள். அதெல்லாம் கட்டுப்படுத்தி தாம்பரம் போன்ற சென்னை பகுதியில் வந்து தரமான சாலை, காஞ்சிபுரம் பகுதியில் தரமான சாலை, திருச்சி மாநகராட்சியில் தரமான சாலை, ஊழல் முறைகேடு இல்லாத பணிகள் நடக்கணும். திருச்சி மேயர் வந்து அந்த மாதிரி வேலைகளை செய்யணும். அதே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதுமாக தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுப்பதற்குண்டான வேலைகளை நீங்கள் செஞ்சிடணும். நாங்கள் 2026 ஆட்சிக்கு வந்தால் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுப்போம்னா உங்களை திமுகவை ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. அம்மையார் கனிமொழி அவர்கள் தான் சொன்னாங்க, தாலி அறுக்கப்படுகிறது, பெண்கள் விதவைகளாக இருக்கிறார்கள், மது ஆலைகள் மூடப்படும் என்று சொன்னார்கள். உங்களை நம்பி பல லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க கனிமொழி அவர்களுடைய பேச்சை நம்பி. அதனால நீங்கள் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கணும்னு சட்டசபையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள். நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தொங்கு நிலையில் ஆட்சிக்கு வரும். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அது திமுக அதிமுக எந்த கட்சி தொங்கு நிலைமையில் வந்தாலும் பாஜக கிட்ட அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஆகையினால திமுக வந்து தரமான சாலைகள், நல்ல சாலைகள் அமைக்கணும். ரவுடித்தனத்தை திமுக ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதனால கட்டுப்படுத்த வேண்டும். சில அதிகாரிகளே வந்து ரவுடித்தனம் செய்கிறார்கள். அதே நேரத்தில் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்க உதயநிதி அவர்கள் ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு முதலமைச்சர் அவர்களிடத்தில் சொல்லி விவசாயம் சார்ந்த தொழிலாளர்கள், மரமிலும் தொழிலாளர்கள் உழைத்து பிழைத்துக் கொள்வதற்குண்டான வழிவகைகளை செய்வதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் உதயநிதி அவர்கள் சென்னை பிரச்சனையை நீங்கள் முதல்ல கையில் எடுத்து தென்னம்பால் பணம்பால் இறக்குவதற்கு அனுமதி கொடுத்து அப்படியான வேலைகளை செய்யுங்க. இல்லைன்னா நாங்கள் ஆட்சிக்கு வரோம், ஆட்சியை பிடிப்போம், குச்சியை பிடிப்போங்கிறதுல ஒருபோதும் சாத்தியம் இல்லை. இந்த கோரிக்கைகளை நீங்கள் செய்யுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.